Welcome to Mister Sulfikar YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எது சம்பந்தமாக பேச போகிறோன்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் நடிகர் கமலஹாசன் அவருடைய தயாரிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய amaran சொல்லக்கூடிய திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னடா திரைப்படம் இதுவரையிலும் ரிலீஸே ஆகலையே, அந்த திரைப்படத்தை பற்றி இவர் என்ன பேச போகிறாருன்னு நினைக்கலாம். அந்த திரைப்படம் ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அந்த சர்ச்சை என்ன, அதனுடைய தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த மிஸ்டர் சுல்ஃபிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தமிழ் சினிமாவில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு தமிழ் சினிமான்னு மட்டுமல்ல, இந்திய சினிமாக்களிலே வந்து குறிப்பாக முஸ்லீம்களை பற்றி அடையாளப்படுத்தும் போது முஸ்லீம் கேரக்டரே இருக்காது. அப்படியே முஸ்லீம்களை பற்றி அடையாளப்படுத்தி வரக்கூடிய சினிமாக்களில் வந்து முஸ்லீம்களை வில்லனாகவும், முஸ்லீம்களை தீவிரவாதியாகவும், முஸ்லீம்களுக்கு நாட்டுப்பற்று இல்லாத மாதிரியும், முஸ்லீம்கள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்கள் மாதிரியும் பல படங்கள், விஜயகாந்த் படத்திலிருந்து, அர்ஜுன் படத்திலிருந்து, மணிரத்னம் படத்திலிருந்து, ரோஜா இப்படின்னு சொல்லி பல படங்கள் வந்து முஸ்லீம் எதிர்ப்பு நிலையில் ஒரு ஒரு பாஜகவினுடைய ஒரு ஒரு ப்ராப்பகண்டாவே வந்து பல சினிமாக்கள் வந்து இருந்திருக்கிறது. அது தெரிந்தோ தெரியாமலோ பல ஹீரோக்கள் வந்து அந்த மாதிரி படங்களை நடித்து தமிழ்நாட்டில் ஒரு ஒருத்தன் தாடி வச்சிருந்தா, ஒருத்தன் முஸ்லீம், ஒருத்தன் தொப்பி வச்சிருந்தா அவனை வந்து தீவிரவாதி அப்படின்னு சொல்லி சந்தேக கண்ணோடு பார்க்கக்கூடிய மனநிலையை வந்து இந்த தேசத்தில் இதுவரையிலும் வந்த பல சினிமாக்கள் வந்து உருவாக்கி இருந்தது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இப்போது amaran சொல்லக்கூடிய ஒரு படம் வருது. இந்த amaran சினிமா major mukund சொல்லக்கூடிய ஒரு இராணுவ வீரர் அந்த தேசத்திற்காக எல்லையிலே வந்து போராடி, தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடி அதனால் உயிரை நீத்த ஒரு முகுந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு மேஜரை பற்றின ஒரு சினிமா வருது. நிச்சயமாக அவருடைய பயோபிக்கை வச்சு இந்த சினிமா வருது. major mukund அவருடைய தியாகத்தை எந்த வகையிலுமே நம்ம குறைவாக மதிப்பிடுவதில்லை. அவர் இந்தியாவுக்கு செய்த தியாகம் என்றென்றும் போற்றப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதில் நம்ம உறுதியாகவே இருக்கிறோம். major mukund பற்றி படம் எடுக்கலாமான்னு கேட்டால் நிச்சயமாக எடுக்கலாம். அப்படி ஒரு ஒரு தியாகியை பற்றின வரலாறை வந்து சிவகார்த்திகேயனும் கமலஹாசனும் எடுக்க முயற்சி செய்திருப்பதற்கு நிச்சயமாக வாழ்த்துக்கள் தான் தெரிவிக்கணும். அதில் வந்து நம்ம எந்த விதமான கூரையும் சொல்லலை. ஆனால் இப்போ இந்த சினிமா வந்து ஒரு கான்ட்ரோவர்சி, ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பி இருக்குது. அந்த பிரச்சனை என்ன, அதற்கு என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த சினிமாவுடைய ட்ரெய்லரில் வந்து ஒரு சீனு காமிக்கும் போது முஸ்லீம்கள் வந்து ஆசாதின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து சிறுவர்கள் வந்து துப்பாக்கி ஏந்தி நிற்கிறது மாதிரியும், அவர்கள் வந்து கல்லை எடுத்து வீசுறது மாதிரியும் ஒரு ஒரு சீனை வந்து காமிக்கிறாங்க. இது ஒரு ட்ரெய்லரில் வந்த ஒரு சீனு. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தவறான பிம்பத்தை, முஸ்லீம்களை பற்றி அல்லது முஸ்லீம் இளைஞர்களை பற்றி ஒரு தவறான பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில் விதைக்கக்கூடும். ஏன்னு சொன்னால், கடந்த காலங்களில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பல சினிமாக்கள் வந்து முஸ்லீம்களை வந்து தவறாக அடையாளம் காட்டி, பொதுவாக ஒருத்தன் தொப்பி வச்சிருந்தா, ஒரு தாடி வச்சிருந்தா அவனை தீவிரவாதின்னு பார்க்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. ஆனால் கடந்த ஒரு சில வருஷமாக இந்த சென்னை வெள்ளமாகட்டும், மற்ற இந்த கொரோனா பெருந்தொட்டாகட்டும், இந்த மாதிரி நேரங்களில் முஸ்லீம்கள் செய்த சேவை, இந்த தாடி வச்சுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு முஸ்லீம்கள் ம மற்ற அனைத்து சமூக மக்களுக்காக இறங்கி செய்யக்கூடிய சேவைகளை நேரில் பார்த்தவர்களுடைய மனநிலை மாறி இருக்கிறது. அது மட்டுமல்ல, முஸ்லீம்களை வந்து ஒரு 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 முஸ்லீம் உண்மையிலே ஒரு சினிமாவில் நடித்தா கூட ஹிந்து பேரோடு நடிக்கக்கூடிய சூழலிலிருந்து மாறி இன்றைக்கி முஸ்லீம் பேர்லேயே படம், முஸ்லீம் கதாபாத்திரங்களை வைத்து படம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகுது. உதாரணமாக அயோத்தின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. அதில் வந்து சசிகுமார் வந்து ஒரு வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுடைய குடும்பத்துக்கு உதவி செய்வது மாதிரி ஒரு சினிமா, ஒரு படம். அந்த படம் வந்து கடைசி அந்த கிளைமேக்ஸில் வந்து தேட்டரே வந்து குதூகலிக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்தோம். ஏன்னு சொன்னால் முஸ்லீம் அப்படிங்கிறவராக ஒரு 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 உதவி செய்யக்கூடிய நபராக பார்க்குறோம். அதே மாதிரி மாமனிதன் ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு ஹீரோவினுடைய நண்பர் ஒரு முஸ்லீம், அந்த குடும்பத்தை கடைசி வரை கவனிக்கிறாரு, சப்போர்ட் பண்ணுறாரு, உதவியாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சீனை வந்து காமிச்சிருப்பாங்க. அதேமாதிரி நீர்ப்பறவைன்னு ஒரு சினிமா, அந்த சினிமாலாம் அப்படி தான் ஒரு முஸ்லீம் கேரக்டரை வந்து ஒரு ஒரு ஹீரோவினுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்துவதற்கான ஒரு படிக்கல்லாக அவருக்கு உதவி செய்வது மாதிரி ஒரு சீன் இருக்கும். இப்படி தமிழ் சினிமாக்கள் அதேமாதிரி கடைசியாக ரஜினிகாந்த் நடித்தார் லால் சலாம் படம், ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையை வந்து வலியுறுத்தக்கூடிய வகையில் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் மாநாடுன்னு ஒரு படம், முஸ்லீம்களை வந்து எப்படி தீவிரவாதியாக சித்தரிக்கிறார்கள், அவர்களை எப்படி வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், ஒரு முஸ்லீம் என்ற காரணத்திற்காகவே அவன் எப்படி தீவிரவாதியாக சித்தரிக்கப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு படம். கவனன்னு ஒரு படம், அதுலேயும் வந்து ஒரு முஸ்லீம் இளைஞன் நாட்டுக்காக சமுதாயத்துக்காக போராடும் போது அவன் எப்படி குறிவைக்கப்படுகிறான் அப்படிங்கிற வந்து ஒரு கருத்து வந்து அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்படி முஸ்லீம் சமூகத்தினுடைய வாழ்வியலை, முஸ்லீம் சமூகத்தை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மையப்படுத்தி எடுக்கக்கூடிய படங்கள் வந்து இன்றைக்கி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து மக்களும் வந்து அதை வந்து அதிக அளவில் வந்து நேசி அந்த ஏற்றுக்கொள்கிறார்கள் இப்படிப்பட்ட படங்களை. இந்த சூழலில் தான் amaran மாதிரியான சினிமாக்கள் வருகிறது. amaran மட்டுமல்ல, இதுக்கு முன்பாக வந்து இந்த இன்றைக்கு மத்திய ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசால் ப்ராப்பகண்டா மூவிஸ் ஏற்கனவே ஏகப்பட்ட படம் வந்துச்சு. இது கேரளா ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, அதே மாதிரி Kashmir ஃபைல்ஸ்னு ஒரு படம், கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், இன்னும் பல படங்கள். அடுத்தும் சொல்லப்போனால் கோட்சேன்னு ஒரு படம் வரப்போகுது. இப்படி பல படங்கள் வந்து ப்ராப்பகண்டா மூவியாக வரக்கூடிய சூழலில் வந்து இன்னும் எலெக்ஷன் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய இந்த நேரத்தில் amaran சினிமா வருது. இந்த amaran சினிமா வந்து எப்படிப்பட்ட கதையை சொல்ல போகுது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இன்றைக்கு Kashmir இருக்கக்கூடிய நிலை மிக மோசமான நிலையில் இருக்குது. அந்த மாநிலத்தினுடைய ஆர்டிகிள் த்ரீ செவன்டின்னு சொல்லக்கூடிய அங்கீகாரத்தை பறித்து அந்த மாநில அந்தஸ்தை ரத்து செய்து அந்த மாநிலத்தை மூன்றாக பிரித்து சின்ன பின்னமாக்கி வைத்திருக்கிறது மத்திய அரசாங்கம். அது மட்டும் கிடையாது, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இரண்டு வருடங்களுக்கு மேற்பாக வீட்டு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய வேலைவாய்ப்பு அத்தனையுமே இழந்திருக்கக்கூடிய சூழலில் இப்போது Kashmeer ஐ மையப்படுத்தி ஒரு படம் வருது அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள மனநிலையில் முஸ்லீம்களுக்கு இல்லை. பொதுவாக வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா ஊர்களை பற்றியும் படம் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு படம் ஊரை ஊரை மையப்படுத்தி படம் எடுக்கும்போது அந்த ஊர் அல்லது அந்த இடம் அல்லது அந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய வாழ்வியலை, அவர்களுடைய அரசியலை, அவர்களுடைய பொருளாதார சூழலை இதெல்லாம் வந்து மையப்படுத்தி படங்கள் வரும். ஒரு படத்தில் ஒரு ஹீரோ, ஒரு வில்லன், ஒரு பிரச்சனை இதை காமிச்சா கூட அந்த படத்தில் அந்த படத்தை எடுக்கும்போது அந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து பிரதிபலிக்கும். ஆனால் Kashmir சம்மந்தப்பட்டு எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. Kashmeer ஐ சம்மந்தப்பட்டு வரக்கூடிய படங்கள் எல்லாம் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. அது எல்லாமே இராணுவம் சம்மந்தப்பட்ட படங்களாக இருக்கிறது. அந்த Kashmir மக்களுடைய வாழ்வியலையோ அவர்களுடைய அரசியலையோ அவர்களுடைய பிரச்சனையோ பேசுவது மாதிரி எந்த படமும் வரல. அப்படி ஒரு படம் வரும்னா, அப்படி ஒரு படம் எடுக்கப்படும்னா அந்த படம் சென்சாருக்கு போனால் ஒரு சீனு கூட அந்த சென்சாருக்கு வராது. ஏன்னு சொன்னால் அந்த அளவிற்கு Kashmeerஉடைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். Kashmeer ஐ பற்றி சொல்லணும்னு சொன்னால் Kashmir வந்து ஒரு ஒரு அழகிய ஒரு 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 தேசம்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு சினிமாக்களில் Kashmeerனு சொல்லாலே அங்கே வந்து குண்டு வெடிக்கிற சத்தம் மட்டும்தான் கேட்கும் அப்படிங்கிறது மாதிரியான மனநிலையை வந்து மக்கள் மத்தியில் விதைச்சிருக்கிறாங்க. ஆனால் Kashmir முழுமையாக அப்படியா இருக்குன்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அங்கே வந்து ஒரு பூந்தோட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதிகமான கார்டன் இருக்கக்கூடிய பகுதி, முகலாய மன்னர்களால் அதிகமான கார்டன்கள் உருவாக்கப்பட்ட பகுதி, பழத்தோட்டங்கள் இருக்கக்கூடிய பகுதி, அவ்வளவு அழகு நிறைந்த ஒரு பகுதி. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தை தொடர்ந்து தமிழ் சினிமாக்களில் காட்டும்போது அங்கே ரத்தம், அங்கே துப்பாக்கி குண்டுகள், அங்கே தேசத்துக்கு எதிரான செயல்கள், தேசத்திற்கு எதிரான வாசகங்கள், முஸ்லீம் வெறுப்பு, முஸ்லீம் அராஜகம், துப்பாக்கி குண்டு, இந்த மாதிரி இராணுவத்திற்கு எதிரான செயல்கள் இப்படிங்கிறது மாதிரி தான் காமிக்கி காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றப்பட வேண்டிய ஒரு செயல். யாராவது ஒருவர், எத்தனையோ படங்கள் இன்றைக்கு முஸ்லீம்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக எடுக்கிறாங்க, யாராவது ஒருவர் Kashmeerஉடைய உண்மை சம்பவத்தை, Kashmir மக்களுடைய மனநிலையை, அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய வாழ்வியலை படமாக எடுப்பதற்கு முன் வருவார்களான்னு இவர் இந்த இந்த டைரக்டர்களை பார்த்தே கேட்குறோம். குறிப்பாக இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது கமலஹாசன். கமலஹாசன்ட்ட பார்த்தே நம்ம கேட்குறோம், Kashmir மக்களுடைய உண்மையான அந்த வாழ்வியலை, அவர்கள் இழந்திருக்கக்கூடிய இழப்பை, பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் காணாமல் போன இளைஞர்கள், அவர் இறந்தார்களா செத்தார்களானே தெரியாமல் இருக்குது. அவருடைய மனைவிகள், அவர் என்னுடைய கணவர் இறந்தானா செத்தானானே தெரியல. அப்பாவிகள் எத்தனையோ பேர் தீவிரவாதி என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் தீவிரவாதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவர்களுக்கும் தீவிரவாதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத சூழலில் பல அப்பாவிகள் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது பொய்யான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினுடைய பெல்லட் குண்டுகளால் கண் பார்வை இழக்கப்பட்ட எத்தனையோ பேர் இன்னைக்கு Kashmeerல வந்து இருக்கிறார்கள். நம்மெல்லாம் இருக்கிறோம், டெய்லி ஸ்கூலுக்கு போகிறோம், இப்போ வேலைக்கு போகிறோம், படிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் Kashmeerல இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் வாழ் வாழ்க்கை நிலை முற்றிலுமாக முடக்கப்பட்டு தன்னுடைய நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் இராணுவங்களை கொண்டு குவிச்சு அங்கே அந்த இடத்துல குவிச்சு அந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை சூழல்கள் வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தான் Kashmir உடைய மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்குது. ஆனால் ஒரு சினிமா கூட, ஒரு டைரக்டர் கூட, ஒரு ஹீரோ கூட அதை மையமாக வைத்து படமாக எடுப்பதற்கோ பிரச்சனைகளை எடுப்பதற்கோ வந்து தயாராக இல்லை. ஆனால் என்னென்னா தொடர்ந்து இராணுவத்தை ப்ரைடாக இராணுவத்தை வந்து பெருசாக காட்டுறோம் அப்படின்னு சொல்லி, இராணுவம் வந்து இந்த தேசத்திற்காக போராடுது, தியாகம் செய்து, அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த நாட்டில் எத்தனையோ சினிமாக்கள் வருது. போலீஸ்காரனா தவறாக சித்தரிப்பாங்க, கலெக்டரை தவறாக சித்தரிப்பார்கள், அரசியல்வாதியை தவறாக சித்தரிப்பார்கள், டாக்டரில் வில்லன் இருப்பான், போலீஸில் வில்லன் இருப்பான், அரசியல்வாதியில் வில்லன் இருப்பான், தவறு செய்யக்கூடியவன் இருப்பான். ஆனால் இராணுவத்தில் மட்டும் வில்லன் அப்படிங்கிற சூழலே இருக்காது. இப்படி இராணுவம் அப்படிங்கிறாலே அது ஒரு ப்ரைடு, ஒரு நேஷனுடைய பெருமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் காமிக்கிறாங்க. அதில் அதை அதை வந்து மாற்றி காமிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நோக்கம். ஆனால் ஆனால் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இந்த இராணுவ நடவடிக்கைகளால் எந்த அளவிற்கு முடங்கி போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றியும் படம் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டரோ இது டைரக்டரோ ப்ரொடியூசரோ வரணும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆசை. ஆனால் இந்த மாதிரிப்பட்ட சினிமாக்கள் வரும்போது முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த நாம் இதை வந்து ஒரு பிரச்சனையாக பெருசுப்படுத்தாமல், இதை பார்த்து ஐயோ முய்யோன்னு சொல்லி கத்தாமல் அதை விட்டு அப்படியே கடந்து போகணும். ஏன்னு சொன்னால் சங்கிகளுடைய ப்ராப்பகண்டா மூவி கடந்த காலத்தில் தோல்வி தான் அடையுது. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்தாங்க, கேரளாவில் ஓடலை, தமிழ்நாட்டில் ஓடலை, எங்கேயுமே ஓடலை. தேஜஸ்ன்னு ஒரு படம் நாட்டுப்பற்றை நிரூபிக்கிறேன்னு சொல்லி அந்த பிஜேபியினுடைய பிராண்ட் அம்பாசடராக இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் எடுத்தாங்க. சுத்தமாக விட்டு ராமர் சீதா பிரச்ச வச்சு ஒரு சினிமா எடுத்தான். எடுக்கும்போது சொன்னால் தேட்டரில் வந்து ஒரு சீட்டை வந்து காலியாக வைக்கிறோம், ஏன்னு சொன்னால் அனுமார் வந்து இருந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னான். கடைசியில் பார்த்தா எல்லா சீட்லேயும் அனுமார் தான் இருந்து பார்க்கக்கூடிய சூழல் உருவாச்சு. படம் சுத்த ஃப்ளாப்பு. அதில் யாருக்கு வேண்டி எடுத்தானோ, எந்த சங்கி கூட்டம் அந்த படத்தை கொண்டாட போகுதுன்னு நினச்சானோ அந்த சங்கி கூட்டங்களே அந்த படத்துக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழல் வந்து உருவாச்சு. அதனால் இப்போவும் வந்து அதே மாதிரி தான் இந்த amaran சினிமாவையும் கடந்து போக வேண்டிய சூழல் இருக்குது. ஒரு காலகட்டம் இருந்துச்சு சினிமாவில் வரதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்பக்கூடிய மக்கள் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டில் உண்மை எது, பொய் எது, நல்லது எது, கெட்டது எது, சரி எது, தவறு எதுன்னு சொல்லி சிந்திக்கக்கூடிய, அதை பகுத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பகுத்தறிவோடு இன்றைக்கி இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதனால் amaran சொல்லக்கூடிய ஒரு படம் வந்த உடனே முழுக்க முழுக்க முஸ்லீம்களை வந்து இந்த மக்கள் மத்தியில் வந்து தவறாக சித்தரிக்க சித்தரித்து விடுவார்கள்னு சொல்லி நினைக்கிறதெல்லாம் வந்து ஒரு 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 தப்பான ஒரு எண்ணமாக இருக்கிறது. முஸ்லீம் சமூகம் இன்னொரு விஷயத்தை தெரியணும். இந்த படம் வந்ததுன்னா வ சாதாரணமாக வந்ததுன்னா சாதாரணமாக போயிடும். அதே நேரத்தில் நாம் வந்து இதை ஒரு எதிர்ப்பு காமிச்சு அதற்கு எதிராக ஒரு போராட்டம், அதை பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னால் சைலண்டாக இந்த படத்துக்கு இன்னொரு ஆதரவு வட்டம் உருவாகும். பொதுவாகவே வந்து ஜெய்பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை வந்து பிஜேபிக்காரங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் எதிர்த்தாங்க. அப்போ நம்ம வந்து அது கருத்து சுதந்திரம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அன்னபூரணின்னு ஒரு படம் வந்துச்சு, அதையும் வந்து சங்கி கூட்டம் எதிர்ச்சு, நம்ம அதை வந்து கருத்து சுதந்திரம்னு சொல்கிறோம். இப்போ வந்து முஸ்லீமுக்கு எதிராக ஒரு கருத்து உள்ள ஒரு படம் வருதுன்னு சொன்னால் இதை வந்து நாம் எதிர்க்கும் போது அவன் கருத்து சுதந்திரம்னு சொல்லுவான். இது வந்து பொதுவாகவே வந்து சினிமா துறைகளில் நடக்கப்பட்டது. ஒரு நூறு பேர் இருக்கிறான்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அப்போ அந்த குறிப்பிட்ட ரசனை இருக்கக்கூடியவர்களை கவர் செய்வதற்காக எல்லாருமே வந்து சினிமா எடுப்பாங்க. இந்த சினிமா வந்து இன்றைக்கி பொருளை பெரிய அளவில் வந்து பொருளாதாரம் வந்து பெரிய அளவில் புழங்கக்கூடிய ஒரு இடம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா தரப்பு மக்களுக்கும் சாட்டிஸ்ஃபை வந்து பண்ணுறது மாதிரி சினிமா எடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட வேற மையப்படுத்தியே வந்து படம் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். அப்படி இருக்கும்போது நாம் அதை சட்டை செய்யாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அது ஏதோ ஒரு படம் வருது போகுது அப்படின்னு சொல்லி விட்டுட்டோன்னா நிச்சயமாக அந்த படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. நம்ம எத்தனையோ சினிமாக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு போராட்டத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்தோம். ஆனால் அந்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டு ஃப்ளாப்பு மொக்க படம். ஆனால் இந்த பிரச்சனையை மையப்படுத்தி அந்த படம் ஹிட்டு வந்துச்சு. விஸ்வரூபம் ஒன்றுன்னு சொல்லி ஒரு கமலஹாசன் எடுத்த படம் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை போராட்டம் அது இதுன்னு சொன்னோம். கடைசியில் பார்த்தா அந்த படம் ஒரு குப்பை படம் இதாச்சு. அந்த விஸ்வரூபம் டூன்னு வந்துச்சு, நம்ம கண்டுக்கவே இல்லை. அது வந்துச்சா ரிலீஸ் ஆச்சா போச்சானே தெரியாதது மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த படத்தை வந்து கடந்து போயிட வேண்டியதான். இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் இது இதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வரலாம், வரும் போகும் அப்படிங்கிறது தான் நம்ம இருக்கோம். நம்முடைய செயல்பாடுகள் எப்படி மக்கள் மத்தியில் அங்கீகரிக்கப்படுது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஒன்று ரெண்டு சங்கி கூட்டங்கள், ஒன்று ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய சங்கி கூட்டங்கள் அவர்கள் மட்டும்தான் நம்மளை தவறாக வந்து பிரதிபலிக்கக்கூடிய, தவறாக காண்பிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி பொது சமூகம் வந்து நம்மளை நல்லபடியாக தான் பார்க்குது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை அப்படியே விட்டுக்கிட்டு கடந்து போகணும். இன்னொரு விஷயத்தில் நம்ம குறிப்பாக கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது இறங்கி போராடுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, கண்டனம் தெரிவிக்கிறது, இதோடு விட்டு விடாமல் இன்றைக்கி எத்தனையோ ச சமூக ரீதியான படங்களை வந்து எடுக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள். குறிப்பாக ப ரஞ்சித் வராரு, அவருடைய சமூகத்தினுடைய பிரச்சனையை பேசுகிறாரு. மாரி செல்வராஜ் வராரு, அவர் சந் அவருடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகள் எப்படியெல்லாம் அவர்கள் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற எடுக்கிறாரு. அதேமாதிரி முஸ்லீம் சமூகத்திலுமிருந்தும் அதிகமான படைப்பாளர்கள் வர வேண்டும். இன்றைக்கி எல்லாருமே சினிமா பார்க்குறோம். சினிமாவை ஹராம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்சோம்னா அது வந்து நமக்கு எதிரான வேலைகளை செய்யும். ஆனால் அதே நேரத்தில் அந்த நம்மளை தவறாக எங்கே சித்தரிக்கிறார்களோ அங்கே போயிட்டு நம்முடைய நியாயத்தையும் நம்முடைய கோரிக்கையும் நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு முயற்சி செய்வது மட்டும்தான் அறிவார்ந்த செயலாக இருக்கும். இந்த மாதிரி ஆயிரம் படம் வரும், ஆயிரம் படம் போகும். அதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னால் நமக்கு அதிலே போகிற அந்த விஷயத்தில் கவனம் செலுத்துறதுலே நமக்கு இது போயிட்டே நேரம் போயிட்டே இருக்கும். அதனால் தொடர்ந்து வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போவோம். கமலஹாசனை பொறுத்த வரையிலும் இந்த இஸ்லாமிய எதிர்ப்பு படங்கள் எடுத்து அதில் லாபம் சம் சம்பாதிச்ச ஏற்கனவே அவருக்கு அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மீண்டும் அந்த கான்செப்டில் தான் இந்த படத்தை அவர் எடுத்திருக்காருன்னு சொன்னால் நிச்சயமாக இது ஒரு படுதோல்வியாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு கதைக்களத்துக்கு கமலஹாசன் போகாமல் இருக்கணும்னு சொன்னால் நாமெல்லாம் இந்த விஷயத்தில் சைலண்டாக இருக்கோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க.
பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே உங்களுடைய கருத்து எந்த கருத்தாக இருந்தாலும் பதிவு செய்யுங்க. நன்றி.